துபாயிலிருந்து ரோமுக்கு வரைக்கும் சொல்லாமல் ஓடி வந்தேன். அதாவது என்னுடைய ஃப்ளைட் பயணம் மட்டும் பார்த்தா கிட்ட ஒரு கிரசனும் கெபிச்சினோவும் வாங்கலாம்னு இருக்கு. Hello, twenty seven A, thank you.
Buongiorno. On this side, please.
Economic comfort நல்லா தான் இருக்குது. நம்மளோட சி கனடாவுக்கு வந்திருக்கிறேன். அடுத்த ஒரு வணக்கம் அன்பு உறவுகளே, நான் Rajeevan.
Controllati dalla polizia ferroviaria.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? துபாயிலிருந்து ரோமுக்கு வரைக்கும் சொல்லாமல் ஓடி வந்தாச்சு.
Attenzione! Informiamo che dall'undici settembre al dodici ottobre, per lavori di manutenzione programmata nelle stazioni di Oltre Alpignano, alcuni regionali delle linee Roma-Firenze, Roma-Ancona e Orte Fiumicino e alcuni treni subiscono variazioni e cancellazioni.
இப்போ இந்த பயணம் சொல்லிட்டு தான் போக வேண்டியிருக்கு. மீண்டும் வந்து இத்தாலியிலிருந்து ரோமில் இருந்து டொரண்டோவுக்கு கனடாவுக்கு பயணம் போய் கொண்டிருக்கிறேன். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறீங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
Previsto servizio sostitutivo con bus.
அப்படியே ஏர்போர்ட்டையும் பார்த்து கொண்டு Canada வரைக்கும் போய் இறங்கும் வரைக்கும் இந்த video இருக்க போகுது.
Maggiori informazioni sui canali web o presso il personale di assistenza clienti e biglietteria.
இப்போ check in என்று பார்த்தா online check in நான் செஞ்சிட்டேன். Online check in செஞ்சபடியாக பேக்கேஜை வந்து அதாவது ட்ரெயின் ஸ்டேஷன்லேயே வந்து இறங்கினோடனே பேக்கேஜ் அதில் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இப்போ இல்லாட்டி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போய் நான் செக்இன் பண்ணி பேக்கேஜ் எல்லாம் கொடுத்து வரும்போது இடையில ரோட்டை க்ரோஸ் பண்ணி தான் வரக்கூடியதாக இருந்தது. ஸோ போகைக்கு அந்த கஷ்டம் இல்லை. நல்ல ஒரு சிஸ்டமாக செய்கிறாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ரோம் ஏர்ப ரோம் டெர்மினி ஸ்டேஷனில் இருந்து ட்ரெயினில் வந்தேன் நான் ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்டுக்கு வாரத்துக்கு பதினாலு யூரோ. அப்போ நான் புக் பண்ண டிக்கெட் வந்து ஐடிஏ இட்டாவா இட்டான்னு சொல்கிற ஏர்லைன்ஸில், அதாவது இத்தாலியன் ஏர்லைன்ஸில் தான் புக் பண்ணியிருந்தேன் நான். அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், எங்களுடைய லக்கேஜை இதுலேயே வாங்கிட்டாங்க. அப்போ இவ்வளவு தூரம் இனி நான் அங்கே வரைக்கும் என் லக்கேஜ் எல்லாம் கொண்டு தெரிய தேவையில்லை. நல்ல ஒரு சிஸ்டமாக இருக்குது. ஸோ நீங்களும் பயணம் வரைக்கும் அதுகளை யோசிச்சு கொள்ளுங்க. இப்போ வேறு ஏர்லைன்ஸில் புக் பண்ணியிருந்தால் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. நான் வந்து இட்டாவில் புக் பண்ணியிருந்தபடியாக லக்கேஜை அதில் ட்ராப் பண்ணக்கூடியதாக இருந்தது. ஏன்னா எனக்கு மட்டும்தான் அதில் லக்கேஜ் வாங்கியிருந்தவங்க, மற்ற ஏர்லைன்ஸ் நோ ஐடியா. என்ன வரும்போதும் ஏர்போர்ட்டை காட்டல. அடுத்தது மிக முக்கியமாக அந்த பழைய வீடியோவில் சொல்லிவிட்டு அந்த வீடியோவை போடாமலே விட்டுட்டேன். இப்போ இங்கே வந்து இறங்கினோடனே வோடாஃபோன் கம்பெனி என்ன செஞ்சதுன்னு சொன்னால் சிம் சேல் பண்ணி கொண்டிருந்தாங்க, இ சிம். ஏதோ ஒரு நாளைக்கு மூன்று கிக் இன்டர்நெட் வந்து ஃபிஃப்டி யூரோ. அதான் நான் துபாயிலேயே சொல்லியிருந்தேன். அதாவது நீங்கள் இ சிம் எடுக்கிறதா இருந்தால் அந்த ஹோலா ஃப்ளை அல்லது வேறு நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கு. இப்போ ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கு நீங்கள் ஆக பயப்பட தேவையில்லை. அப்படி ஏதாவது ஹோலா ஃப்ளை அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு கம்பெனியை எடுப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அன்லிமிட்டடாக. இப்போ எனக்கு நான் நாலு நாளைக்கு எடுத்திருந்தேன். நான் அன்றைக்கு வந்து இறங்கின உடனே ஆக்டிவ் பண்ண சிம் இப்போ டேட்டா முடிஞ்சுது. சரியா நாலாவது நாள் நிப்பாட்டிட்டாங்க. இனி இப்போ ஏர்போர்ட்டுகளை பாவிக்கலாம் தானே. ஸோ அதுகளை பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி டயலாக்லேயோ அல்லது உங்களோட கம்பெனி நீங்கள் ரோமிங் செய்யக்குள்ள அப்படி நியாயமான காசு வரும்.
டயலுக்கும் டென் கிக் இன்டர்நெட் ஏதோ ஃபைவ் யூஎஸ் டாலர்ஸு கொடுக்குறாங்க, செவன் டேஸுக்கு பாவிக்கிற மாதிரி. சரி, நான் முதல்ல என்னுடைய செக்இன் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு டியூட்டி ஃப்ரீ ஏரியாவை பார்ப்போம். டெர்மினல் த்ரீக்கு போக சொன்னவங்க, ஸோ டெர்மினல் த்ரீக்கு போனால் ஈஸி. வா பாருங்க, அதாவது இவ்வளவு தூரமும் இல்லாட்டி நான் இப்போ அந்த லக்கேஜோட இழுபட்டு கொண்டு வந்திருக்கணும். செக்யூரிட்டி கண்ட்ரோல், பாஸ்போர்ட் கண்ட்ரோல் எல்லாம் முடிஞ்சுது. இ கேட்டுன்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க. அதுக்கு முதல்ல ஏன்னா துபாய் டியூட்டி ஃப்ரீயும் உங்களுக்கு காட்ட இல்லை. இருபத்தொம்பது யூரோக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல பெர்ஃப்யூம் போட்டிருக்காங்க போலோடக்கே. இது வந்து மிக்ஸ்அப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்ன ஏதுன்ட்டு நாங்கள் தான் கண்டுபிடிச்சு எடுக்கணும். அதாவது என்னுடைய ஃப்ளைட் பயணம் மட்டும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்பதரை ஒன்பதரை மணத்தியாலம் இல்லை, ஒன்பது மணத்தியாலமும் ஐம்பது நிமிஷமும், கிட்டத்தட்ட பத்து மணத்தியாலம் ஃப்ளைட்டுக்கு இருக்க வேண்டி வருது. வளமையாக அங்கேருந்து வரைக்கும் சின்ன சின்ன ஃப்ளைட் ஆக மேக்ஸிமம் ஆறு மணத்தியாலமாக இருந்தது. இப்போ பத்து மணத்தியாலம் சில நேரத்தில் வெறுக்கும். இது ஒரு புது கம்பெனி. புது கம்பெனியில் எனக்கு இது புதுசு. இது வளமையாக அது பாவிச்சதில்லை. ஜிவன்சியா நல்லா இருக்குது. அன்றைக்கு ஒருக்கா எந்த ஏர்போர்ட்டில் துபாயிலே அங்கே பார்த்தோன்னா நல்ல வாசம். என்ன எல்லாம் யூரோ கணக்கில் பார்த்தா நூற்றி எட்டு, நூற்றி முப்பத்தொண்டு, இருநூறு வரைக்குமே போகுதுண்ணே. நான் நினச்சேன் ஒரு சின்ன ஏர்போர்ட் உண்டு. ஆனால் பார்த்தா மேலே மாடியில் வந்து ஏறி பார்த்தா நல்ல ஒரு பெரிய ஏர்போர்ட் தான். அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஏர்போர்ட்டுகள இன்டீரியல் டெக்கரேஷன் தான் சும்மா சூப்பராக இருக்கும். இப்படியே டியூட்டி ஃப்ரீயை சுற்றி கொண்டிருந்தால் கேட்டை மிஸ் பண்ண வேண்டி தான் வரும். கேட் பார்க்கலாம். டொரண்டோ பத்து ஹால் இ கேட்டுன்னு போட்டிருக்கே தவிர என்ன ஒன்றும் போட இல்லை.
இ ஒன்றுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் இங்கே. ஆனால் இன்னும் கேட் நம்பர் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டணும். ஏழு முப்பத்தஞ்சு இப்போ இங்கே பார்ப்போம். ஸ்ரீலங்காலேருந்து வெளிக்கிடைக்கே சொன்னான், யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிடைக்க சரியான கவலை அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு முறையும் ஃப்ளைட் வரும்போது ஏதோ ஒரு கவலை வந்தோன்னு இருக்குது. இத்தாலியை பொறுத்த வரைக்கும் இப்போ துபாயோட ஒப்படைக்குள்ள இப்போ இத்தாலி ஓகே, ஆனால் சில அந்த நான் நின்ற சிட்டி என்னவோ தெரியல, அந்த சில சில நடைமுறைகள் சரியான வித்தியாசமாக இருந்தது. இப்போ எப்போ பார்த்தாலும் யாராவது பாக்கெட் அடிச்சிருவாங்களா அப்படி இப்படி என்று சொல்லி பயந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இப்போ வேறு நாடுகள்லையும் களவுகள் இருக்கத்தான் செய்யுது. கவர்மெண்ட் வந்து பப்ளிக்காக அறிவித்து கொண்டு இருக்கிறீர்கள். இது ட்ரெயினில் டிக்கெட் எடுக்க போனால் அங்கே அறிவிக்கிறான், அங்கே பாக்கெட் அடிச்சிருவாங்க கவனமெண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் ஹோட்டலுக்கு போனால் ஹோட்டலில் நிற்கிறவர் சொல்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஆட்களை ஏதோ ஒரு இடத்துல பயப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. அப்போ இப்போ லேப்டாப் எல்லாம் நான் ஹோட்டலில் வச்சுட்டு போகவே இல்லை, கையிலேயே கொண்டு தெரிஞ்சது. சில முக்கியமான இதெல்லாம் கையில், ஃபோனெல்லாம் கையில், ஃபோனுன்னு சொன்னால் இப்போ எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோன் வச்சுருக்கிறேன், எல்லாத்தையுமே கையில் கொண்டு தெரிய வேண்டியதாக போயிட்டுது. இடைக்கிட அப்பப்போ செக் பண்ணி பார்க்குறது. இப்போ அன்றைக்கு அந்த பிசா டவர் பார்க்க போயிருக்கையும் அப்படி தான். பிறகு வத்திக்கானுக்கு போயிருக்க ஃபுல் செக்யூர். என்ன பேக் எப்படி பின்னு கொழுவவே இல்லை, முன்னுக்கு தான் கொழுவி இருந்தேன் நான் பயத்தில். ரீசன் என்னென்னு சொன்னால் இப்படி போகிற போகிற இடங்கள்ல அவங்களே போட் போட்டு இப்போ யாரை பார்த்தாலும் கவனமாக கவனமான்ற மாதிரி ஹே கேர்ஃபுல் மேன் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருக்க ஒரு பயம் கொண்டு வந்து கொண்டே இருந்தது. இது என்னடா இத்தாலி என்ற அளவுக்கு. இப்போ நாட்டில் வந்து இத்தாலியை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களையும் உள்வாங்குது என்றதால் அதில் வந்து சேர்ற ஆட்கள் எப்படிப்பட்ட ஆட்கள்னு யாருக்கும் தெரியாது. அவங்க தங்கட தங்கட நாட்டில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியே வந்து ஐரோப்பாவில் இருக்கிற இருக்கிறாங்க. அதான் உண்மை. இதில் மாற்று கருத்துக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்காக இத்தாலியை நான் குறை சொல்லலை. அப்புறம் இத்தாலியில் இருக்கிற ஆட்களுமே சண்டைக்கு வந்துடாதீங்க. நான் ஒரு டூரிஸ்ட்டாக வந்து ஒரு நாலு நாள் நிற்க எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். என்ன எனக்கு கிடைச்ச அனுபவம் என்று சொல்கிறத விட எனக்கு கிடைச்ச ஒரு பயத்தை தான் நான் இதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு கிரசனும் கெப்பிச்சினோவும் வாங்கலாம்னு இருக்கிறேன். பசி என்றால் சொல்லி வேலையில் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறும் வரைக்கும் வேணா இப்போ எட்டு மணி, ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறும் வரைக்கும் தாக்கு பிடிக்க வேணுமே. என்னுடைய கேட் வந்து அறிவிச்சிட்டாங்க, இ டுவெண்ட்டி ஒன் டொரண்டோ கனடாவுக்கு போகிற ஃப்ளைட் அது. வா, இதில் பாருங்க ஒரு பெரிய செஸ்.
நாங்களே ஸ்கேன் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். நல்ல ஒரு சிஸ்டம். வா, இங்கால பார்த்தா பாஸ்போர்ட் கண்ட்ரோல் நிற்கிறாங்க. Hello, twenty seven A, thank you. Economic comfort நல்லா தான் இருக்குது. நம்மளோட சீட் எப்படி என்று தெரியல. டுவெண்ட்டி செவன் ஏ பெரும்பாலும் விண்டோ சைட் தான் வந்திருக்குது.
Signore e signori, benvenuti a bordo di questo volo Ita Airways per Toronto.
இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு. ஆஹா, கடைசி சீட்டாக கொண்டு வந்து விட்டுட்டானே பாவி.
Per rendere più veloce e scorrevole le dove sedili sono riservate a trolley e
Thank you.
So you'll have to lift her from there to the bigger normal wheelchair.
ஏற்கனவே ஒன்பதரை மணத்தியால ஃப்ளைட். பார்த்தா லக்கேஜ் என்ன லேட் ஆகுது லக்கேஜ் கிளைம் பண்ணுற இடத்து. இப்போ இமிக்ரேஷன் அதெல்லாம் கிளியர் பண்ணி வர்றது சரியான குயிக்காக இருக்குது. இந்த லக்கேஜ் வர்றது டொரண்டோவில் சரியான லேட்டுன்னு.
Thank you for flying with Air Canada.
இப்போ வந்து அரை மணத்தியாலமாக லக்கேஜ் வெறும் வெறும் வெறும்னு வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறோம் காணையில். என்னுடைய லக்கேஜ் வந்துட்டுது பாருங்க. ஆனால் இப்போவும் லக்கேஜுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி என்னவோ தெரியல. இன்றைக்கு ஆக பேக்கேஜ் வந்து சரியான பிரச்சனை. அதோட எந்த பேக்கேஜும் அப்படி என்று சொன்னால், பேக்கேஜுக்கு வந்து அங்கே ரோமில் இருந்து ஏறைக்க லொக் போட்டு கொடுத்து விட்டான். பார்த்தா லொக்கையும் காணையில் ஒன்றையும் காணையில். நல்லா வளமையாக வந்து பேக்கேஜில் வெட்டுறவங்க இந்த முறை வெட்டி ஒன்றும் பார்க்கல. இனி வீட்டை போய் பார்த்தா தான் என்னன்னு தெரியும். இந்த பாருங்கள், கனடாவுக்கு வார ஆக்களை வரவேற்கிறதுக்கு ஆக்கள் நிற்கிறாங்க.
By your seat, like Charlie,
வந்தாரை வாழ வைக்கின்ற கனடாவுக்கு வந்திருக்கிறேன். அடுத்த ஒரு மூன்று கிழமைக்கு கனடாவில் தான் நிற்க போகிறோம், டொரண்டோவில்.
Your way to the information.
So என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற இங்கிருந்து போடுற காணொலிகள் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். சரியான டயர்ட், பிறகு வைக்கிறேன். பாய்.